வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகிறோம். இன்று மூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இயற்கை அனர்த்தம் பெருமளவிலே மக்களை வாட்டி வதைக்கிறது. தெற்கிலே அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாக இருக்கிறது. இதுவரைக்கும் பதிவான உயிரிழப்புகள் பத்துக்கு அதிகமாக இருக்கிறது. அதே போல பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். மீட்பு பணிகள் இடம்பெறுகிறது. குறிப்பாக வைத்தியசாலைகளில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் போன்றவர்கள் ஹெலிகாப்டர் மூலமாக இடமாற்றம் செய்யப்படுகின்ற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வடக்கை பொறுத்தவரையிலே அரசியலானது மிகவும் ஒரு மலினப்படுத்தப்பட்ட வகையிலே இருக்கிறது. குறிப்பாக தெற்கிலே யாரை வெல்ல வைப்பது என்கின்ற விடயங்களை பொறுத்து வடக்கிலே சில முடிவுகள் எடுக்கப்படுகிறது. அந்த ரீதியிலே பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்களுக்கு பல விளக்கங்கள் அளிக்கப்பட்டாலும் அதுவும் ஒரு வகையான தேர்தல் புறக்கணிப்பே என்கின்ற ரீதியிலே சில விடயங்கள் பேசப்படுகிறது. இருப்பினும் பொது வேட்பாளரை நியமிப்பதற்கான விடயங்கள் இப்பொழுது பலராலும் அதில் இருக்கக்கூடிய நியாயங்களை பலரும் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களையும் பார்க்க முடிகிறது. சில கட்சிகள் உறுதியாக நிற்கிறார்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே. அதே போல சில மனதை வருத்தக்கூடிய உயிரிழப்புகள் தொடர்பான விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல பல முக்கிய செய்திகளை தாங்கி வந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளை இன்று பார்க்க இருக்கிறோம். உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது தென்னிலங்கையில் மோசமான காலநிலை, பத்து பேர் உயிரிழப்பு, ஐவரை காணோம், ஆறுகள் பெருக்கெடுப்பு, மக்கள் இடம்பெயர்வு, மரங்கள் முறிவு, போக்குவரத்து முடக்கம் என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தென்னிலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் நேற்று முன்தினம் இரவிலிருந்து நேற்று இரவு வரையான காலப்பகுதியில் பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற எனவும் ஐவர் காணாமல் போயிருக்கிறார்கள் எனவும் அந்த செய்தியிலே விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவிசாவளை குறிப்பிட்ட பகுதிகளிலே, அவிசாவளை போன்ற பகுதிகளிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கியதில் இந்த இடர் நேர்ந்திருக்கிறது. அதே நேரம் பல பகுதிகள் தொடர்பான விடயங்கள், குறிப்பாக கேஹாவின் என்கின்ற பகுதியிலே மண் சரிவிலே பதினொரு வயதான ஒரு சிறுமி உயிரிழந்திருக்கிறார். மாத்தறை பகுதியிலே வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததிலே இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இருபது மற்றும் இருபத்தேழு வயதுடைய ஆண்கள் இருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள்.
ரத்தினபுரி பகுதியிலே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதேவேளை கிரிவெல்லவில் மரம் முறிந்து விழுந்ததிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதே போல அபயகம பகுதியிலே மண்மேடு சரிந்து விழுந்ததிலே உயிர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் அறிக்கையிடப்பட்டிருக்கிறது. காலி பகுதிகளிலே நீரில் மூழ்கி ஆண்கள் இருவர் காணாமல் போயிருப்பதாகவும் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு மேலதிகமாக பிரதான வீதி, கரையோர வீதி மற்றும் புத்தளம் வீதி என்பனவும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சமிஞ்சைகளில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக சில ரயில்கள் தாமதமாக செல்வதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. பல ரயில் பாதைகளிலே மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதால் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே பல்வேறு இடர்களும் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விடயங்கள் விரிவாக இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. ஒன்பது மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. கனமழை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலே நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என அந்த அறிவிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணங்களால் இன்றைய தினம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று திங்கட்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய வடக்கு மாகாண பாடசாலைகளும் இன்று நடைபெற மாட்டாதென வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் தி ஜான் குயின்டஸ் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விடயங்கள் நாளைய தினம் பாடசாலைகள் எவ்வாறு நடைபெறுமா இல்லையா என்கின்ற விடயங்களை நீங்கள் செய்திகளோடு இணைந்து அறிந்து கொள்ள முடியும். முள்ளிவாய்க்கால் கடலுக்குள் ஒருவர் மூழ்கி உயிரிழப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கடல் தொழில் நடவடிக்கைகளிலே ஈடுபட்ட அவிசாவளியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடலுக்குள் மூழ்கி நேற்று காலை உயிரிழந்திருக்கிறார். சிவனு சிவகுமார் வயது முப்பத்தி ரெண்டு என்பவரே உயிரிழந்திருக்கிறார். கரவலை தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருந்தவர் திடீரென கடலுக்குள் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். அவரின் சடலத்தை பார்வையிட்ட நீதிபதி உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். இது தொடர்பிலே வழக்கு விசாரணை அடுத்த மாதம் நான்காம் தேதி முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிமன்றத்திலே இடம்பெறும் எனவும் இது தொடர்பிலே சாட்சியம் அளிக்க உள்ளவர்கள் அந்த இடத்திலே சாட்சியம் அளிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருடாந்த இடமாற்றம் தொடர்பான விடயம் மறுப்பு தொடர் போராட்டத்திலே குதிக்கும் வடக்கு அரசு சாரதிகள் சங்கம் தொடர்பான விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஐந்து வருடங்களுக்கு மேலாக தடைப்பட்டுள்ள எமது வருடாந்த இடைமாற்றம் நடைமுறைப்படுத்தப்படும் என வழங்கப்பட்ட வாக்குறுதி மீறப்பட்டுள்ளதாகவும் இதனால் இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை தொடர்ச்சியாக போராட்டத்தில் இடம்பெற அல்லது இந்த போராட்டத்தை நடை நடத்த இருப்பதாகவும் வடக்கு அரசு சாரதிகள் சங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது.
அலைபேசி திருட்டு சந்தேக நபர் கைதாகி இருக்கிறார். யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினர் அலைபேசி திருடனை கைது செய்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரணிலை தொடர்ந்து வடக்கே வருகிறார் சஜித் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அண்மையிலே வடக்குக்கு வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தொடர்ந்து இப்பொழுது சஜித் பிரேமதாச வர இருக்கிறார். எதிர்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை பல்வேறு நிகழ்வுகளிலும் பங்கெடுக்க உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புது நாகதம்பிரானுக்கு இன்று பொங்கல் விழா என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. வரலாற்று சிறப்புமிக்க புது நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பொங்கல் விழா இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கோப்பாயிலே இரவு வேளை மோட்டார் சைக்கிள் வழிப்பறி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியிலே கோப்பாய் பூதர்மடம் சந்தியிலே இளைஞர் ஒருவரின் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியிலான மோட்டார் சைக்கிள் வழிப்பறி செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளரை ஆதரிப்பதற்கான நடைமுறை காரணத்தை சுமந்திரன் ஏற்கிறார் என்கின்ற செய்தி சிவில் சமூக கூட்டிணைவு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். tamil மக்களை ஒருமைப்படுத்திய ஒரு மையத்திலே இணைப்பது தொடர்பான விடயத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கும் எமக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் இருக்கவில்லை. எம்மை சந்திக்கும் பொழுது அவர் பொது வேட்பாளரை நிராகரிப்பதற்கு ஒரு காரணத்தை வைத்திருந்தார். ஆனால் சந்திப்பு முடிந்த பின்னர் அந்த காரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மிக பெரும் அறிக்கையாகவும் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிவில் சமூகங்களின் கூட்டுணைவால் tamil பொது வேட்பாளர் களமிறங்கப்படுவது தொடர்பிலே அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்கள் தொடர்பிலே ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் நடப்பு தலைவர் மாவை சேனாதிராசா கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்கு கடந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையிலும் அவகாசம் கேட்டிருந்தார். மே பத்தொன்பதாம் தேதி நடந்த மத்திய குழு கூட்டத்தின் அடிப்படையில் அந்த கட்சியானது அது தொடர்பான முடிவை இப்போதைக்கு எடுப்பதில்லை என்று தெரிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது tamil வேட்பாளரை ஆதரிப்பது தொடர்பிலே ஒரு சிலர் இப்பொழுது தங்களுடைய நிலைப்பாடுகளையும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது tamil தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை புறக்கணிப்பது என்கின்ற முடிவிலே உறுதியாக உள்ளது என்பது வெளிப்படுத்தப்பட்டது. பொது வேட்பாளர் தேர்தல் புறக்கணிப்பு ஆகிய இரண்டும் ஏறக்குறைய ஒரே அடிப்படையை கொண்டவை என்பதை அந்த கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனினும் இரண்டு தெரிவுகளிலும் பொது வேட்பாளர்கள் தான் ஆபத்து அதிகம், அதாவது பொது வேட்பாளர்களால் தான் ஆபத்து அதிகம் என்று அந்த கட்சி நம்புகிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் தேர்தலை புறக்கணிப்பது என்கின்ற முடிவை தெரிவித்திருக்கிறார்கள். கவி விக்னேஸ்வரன் tamil மக்கள் தேசிய கூட்டணியானது தொடக்கத்தில் இருந்த இருந்தே பொது வேட்பாளரை ஆதரித்து வருகிறது. இந்த விடயத்திலே பொதுமக்களின் அமைப்புகள் முன்னெடுப்புக்கு அந்த கட்சி தனது பூரண ஆதரவை வழங்கியிருக்கிறது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் கூட்டாக முடிவெடுத்து அறிவிப்பதற்கு காலம் அவகாசம் கோரியிருந்தார்கள். எனினும் கூட்டுக்குள்ளே காணப்படுகின்ற E P R L F கட்சியானது தொடக்கத்திலிருந்தே பொது வேட்பாளர் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து வந்தது. அதற்கு ஆதரவாக பொது வழியிலே பேசியும் வருகிறது. நம்முடனான சந்திப்பிலும் அந்த கட்சியினை பிரதிநிதித்துவம் செய்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அதே நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய அமைப்பின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதனும் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயங்களை பலரும் இப்பொழுது முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே பொது வேட்பாளர் ஒருவர் நிய நியமிக்கப்படவும் அதனைத் தொடர்ந்து நிறுத்தப்படவும் தேர்தலிலே மக்கள் அனைவரும் அவருக்கு வாக்களித்து tamil மக்களின் ஒட்டுமொத்த நியாயங்களையும் அவர்கள் எடுத்து எம்புவார்கள் என்றும் அதனை கோரிக்கையாக வைத்து உலகுக்கு ஒரு செய்தியை கொடுப்போம் எனவும் இந்த பொது வேட்பாளர் நியமனத்தின் மூலமாக கருத்துக்கள் வெளியிடப்படுகிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இலங்கையிலே இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற இயற்கை அனர்த்தம் தொடர்பான விடயமாகவே அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கொட்டி தீர்க்கிறது கனமழை, பாய்ந்தோடுகிறது வெள்ளம், பரிதவிக்கிறது தென்னிலங்கை என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையில் தொடர்ச்சியாக பெய்து வரும் காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக தென்பகுதி முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் அங்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து முகாம்களிலே தங்கியுள்ளதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே சீரற்ற காலநிலை காரணமாக பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தியாகவும் அமைந்திருக்கிறது. குளத்தில் தவறி விழுந்து சகோதரிகள் இருவர் உயிரிழப்பு, ஊர்காவல்துறையிலே சோகம் என சொல்லப்படுவதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை குளம் ஒன்றினுள் துவிச்சக்கர வண்டியுடன் வீழ்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு சகோதர சிறுமிகள் உயிரிழந்த பரிதாப சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ரணில் மற்றும் மஹிந்த ஐந்தாம் தேதி சந்திப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான முக்கிய அறிவிப்பினை அரசாங்கம் அறிவிக்க உள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் எதிர்வரும் புதன்கிழமை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் பௌத்தத்துக்கே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்கிறது அரசியல் சாசனம். மாற்றம் வேண்டின் அரசியல் அமைப்பையே மாற்ற வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். அரசியல் அமைப்புக்கு அமைவாக ஆட்சி அமைக்கின்ற எந்த அரசாங்கமாக இருந்தாலும் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக பௌத்தத்துக்கே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று அரசியல் சாசனம் தெரிவிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த அரசியல் சாசனத்தின் மூலமாக அரசமைக்கக்கூடியவர்களும் அதனால் நாட்டுக்கு ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளுக்கும் குறித்த சாசனமும் அது குறித்த மதமுமே காரணமாக அமைய வாய்ப்பிருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. கிணற்றுக்குள் வீழ்ந்து சிறுவன் உயிரிழப்பு, கைதடியில் சம்பவம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தண்ணீர் அள்ளச் சென்ற ஆறு வயது சிறுவன் கிணற்றுக்குள் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் நேற்று முன்தினம் கைதடி கோவிலாக்கண்டி பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. துயர சம்பவமாக அவை இன்றைய பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. யாழிலும் நேற்று காற்றுடன் மழை, சில இடங்களில் மின்சாரமும் தடை என்கின்ற செய்தியும் பார்க்கக்கூடிய செய்தி. நாட்டிலே நிலவுகின்ற அசாதாரண சூழ்நிலை காரணமாக தென்னிலங்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை யாழில் சில பகுதிகளில் கடும் காற்றுடன் மழை பொழிந்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கனமழை குறித்து சிவப்பு எச்சரிக்கை, அவசர தொடர்பு இலக்கங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களிலே நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சீரற்ற காலநிலையால் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவிலே சிக்கி பதினைந்து பேர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. முன்னூறு வீடுகளும் மூழ்கி இருக்கின்றன. பல ஆறுகள் பெருக்கெடுப்பு, இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டிலே நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பல உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இதுவரை இடம்பெற்றிருக்கக்கூடிய அனர்த்தங்களிலே பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இருபது பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் இந்த அனர்த்தத்திலே ஐயாயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே திசை திருப்பப்பட்ட இரண்டு விமானங்கள் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்த இரண்டு விமானங்கள் சீரற்ற காலநிலை காரணமாக மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பௌத்தத்துக்கே முன்னுரிமை என்கின்ற செய்தி அரசியல் அமைப்பின் அமைவாக பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த கொள்கைகள் பாதுகாப்புக்கும் பொறுப்பு நிறைவேற்றப்பட்டு சட்டவாக்கம் நீதி உட்பட மூன்று துறைகளுக்கும் இந்த பொறுப்பு இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனிடத்திலே ரத்னபுரியிலே நான்கு பேர் மரணமாகி இருக்கிறார்கள். ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி எட்டு பேர் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பத்து மாவட்டங்களிலே மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. மோசமான வானிலை காரணமாக பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
கர்ப்பிணி நோயாளர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். ஜிங்கங்கை பெருக்கெடுப்பு காரணமாக அங்கே வைத்தியசாலைக்கு செல்லும் வீதிகள் அனைத்தும் வெள்ளத்திலே மூழ்கியுள்ளதாகவும் அந்த வைத்தியசாலையில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் அவசர நோயாளர்கள் அனைவரும் ஹெலிகாப்டர் மூலமாக உடுகம வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக காலி மாவட்ட சமூக சுகாதார வைத்திய அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே பல பகுதிகளிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்போது நிலவுகின்ற சீரற்ற வானிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பகுதிகளிலே மின்சார விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சகல பாடசாலைகளும் இன்று மூடப்படும் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. கிணற்றினுள் தவறி விழுந்து ஆறு வயது பாலகன் பலி, கோவிலாக்கண்டியில் சம சோகம். ஏற்கனவே அந்த துயர செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். விமல் கமன்பில திலித்தின் கூட்டணியில் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னாள் கிழக்கு ஆளுநர் நியமிக்கப்பட இருப்பதான செய்திகள் பார்க்க முடிகிறது. முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் திருமதி அனுராதா ஜெகமத் போட்டியிட உள்ளதாகவும் அவர் அவ்வாறு தேர்தலிலே போட்டியிட்டார். சந்திரிகாவுக்கு அடுத்தபடியாக பலம் பொருந்திய வேட்பாளராக அவர் இருப்பார் எனவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பட்டதாரி ஆசிரியர்கள் நாளை கடமைகளை பொறுப்பேற்கவும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாடசாலைகள் இன்று செயல்படாமல் இருந்தாலும் இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களுடைய நியமனங்களை பொறுப்பேற்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது வடக்கு மாகாணத்துக்கான அறிவித்தல். பசிலுடன் பேசுவதை உடன் நிறுத்துங்கள், ரணிலை வலியுறுத்துகின்ற நிமல் லான்சா தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி வேட்பாளராக ரணிலை நியமித்தால் பிரதமராக தம்மிக்க பேரம் பேசும் மஹிந்த என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. பொது வேட்பாளருக்கு டெலோ பூரண ஆதரவு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் அறிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தமிழீழ விடுதலை இயக்கம் அதாவது டெலோ பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாக அந்த கட்சியினுடைய தலைமை குழு கூட்டத்திலே தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்தும் தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்திலே இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். தேர்தல்களை பிற்போடுவது தொடர்பிலே ஜனாதிபதி எக்கோரிக்கையையும் வைக்கவில்லை என அமைச்சர் டக்ளஸ் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே கரவேலை தொழிலில் ஈடுபட்ட நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விரிவான செய்தி தரப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு அமைந்திருக்க இளநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதிலே டெலோ உறுதி என்கின்ற செய்தி இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.
விமர்சிப்பது இலகுவானது, தீர்வு காண்பதே கடினம், ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். நாட்டினுடைய பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையை அடைந்துள்ள இருக்கக்கூடிய இந்த நிலையிலே மீண்டும் பழமையான அரசியலில் ஈடுபடலாம் என எவரும் எண்ணிவிடக்கூடாது. விமர்சனம் செய்வது இலகுவானது, எனினும் தீர்வு வழங்குவது கடினமானது. எனவே விமர்சனம் செய்து கொண்டிருக்காமல் அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். புதிய ஆசிரியர்கள் நாளை கடமைகளை பொறுப்பேற்கலாம் என்கின்ற விடயங்களை வடக்கு கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. tamil பொது வேட்பாளர் tamil தேசிய கட்சிகள் பலவும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. பொது வேட்பாளருக்கான நடைமுறை காரணத்தை சுமந்திரனும் ஏற்றார் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையில் அனர்த்தம், ஒரே நாளில் பத்து பேர் பலி, ஐந்து பேரை காணவில்லை என்கின்ற செய்தி ஈழநாடு பத்திரிகை தந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உதவி வழங்குக மாவட்ட செயலாளர்களுக்கு ஜனாதிபதி பணித்திருக்கிறார். ரணிலிடம் ஆலோசனை பெற்று நாம் அரசியல் செய்யவில்லை சொல்கிறார் நாமல் ராஜபக்ஷ என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எமது வேட்பாளரை அறிவித்தால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகும். ஜனாதிபதி தேர்தல் குறித்து தனது நிலைப்பாட்டை ஜனாதிபதி முதலிலே அறிவிக்க வேண்டும். ஜனாதிபதியின் ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நாங்கள் அரசியல் தீர்மானத்தை எடுப்பதில்லை என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.